அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்னைக்கு சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தலாக இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு சர்வதேச அளவிலிருந்து, குடும்பத்திலிருந்து, சகோதரர்களிலிருந்து, தனி வாழ்க்கையிலிருந்து அத்தனை பேர்களையும் இன்றைக்கு பெரிய அளவுல புரட்டி போட்டு கொண்டிருக்கிற மிக மோசமான மனநோய் தான் ஹசத் என்ற நோய். அரபியில ஹசதுன்னு சொல்லுவோம், பொறாமை. இது எங்க பிறந்துச்சு? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற வார்த்தை, முத முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மக்கள் பூமிக்கு வந்த உடனே காபிலும் ஹாபிலும் ரெண்டு பேரும் குர்பானி கொடுத்தார்கள். அல்லாட்ட ரெண்டு பேர்ல யாரு மக்பூலியத்தான ஆளு அப்படிங்கிறத விவரிக்கிறதுக்காக இங்கே ரெண்டு பேரும் குர்பானி கொடுத்தார்கள். அல்லாஹ் சொல்ற வார்த்தை, ஒலம் யுத்தகப்பல் மினல் ஆஹர் ஃபதுகுப்பில மின் அஹதிஹிமா ஒலம் யுத்தகப்பல் மினல் ஆஹர். ஒருவரை அல்லாஹ் கபூல் செய்தான், இன்னொருவரை அல்லாஹ் கபூல் செய்யவில்லை. அல்லாஹ்வுக்கு தெரியும் யாரை கபூல் செய்யணும். காபில் ஹாபில் ரெண்டு பேர்களும் மக்பூலியத்தில் போட்டி போடுகிற பொழுது அல்லாஹ் ஹாபிலை அல்லாஹ் கபூல் செய்தான், காபிலை கபூல் செய்யவில்லை. இந்த பூமியில் பொறாமை பிறந்த இடம் அதுதான். மனித சமுதாயத்தில் பொறாமை துன்யால எங்க பிறந்துச்சுங்கிறத சொல்ற, ஆகிரத்துல சொல்லல. பொறாமைங்கிறது எவ்வளவு பெரிய பாவங்கிறத நீங்க விளங்கணும்னா ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். வானத்துல நடந்த முதல் பாவத்திற்கும் பொறாமை தான் காரணம், பூமியில நடந்த முதல் குற்றத்திற்கும் பொறாமை தான் காரணம். வானத்துல நடந்த முதல் பாவம் சஜிதா செய்ய மாட்டேன்னு சொன்னான், அப்படித்தானே? அதுதானே முதல் பாவம். ஆதமுக்கு என்ன செய்ய மாட்டேன்? ஏன்? நான் இவ்வளோ பெரிய இல்மு வாங்கி வச்சிருக்கிறேன், நான் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறேன், இவ்வளோ பெரிய விஷயங்களை வச்சிருக்கிறேன், அந்த பொறாமை தானே அதுக்கு. இதுக்கு பேர் என்னது? இந்த ஹசது தானே. அவ்வளோ ஆபத்தானது பெருமக்களே. அது கல்வியை வச்சு வரும், அழகை வச்சு வரும், பணத்தை வச்சு வரும், செல்வாக்க வச்சு வரும். இது காரணங்கள் பல இருக்கலாம், இது காரணங்கள் பல இருக்கலாம். ஆனால் எல்லாரையும் விட பூமியில முதல்ல பொறாமைன்னு உருவானது சகோதரர்களுக்கு மத்தியில. கண்டிப்பா எங்க இருக்குதோ இல்லையோ சகோதரர்களுக்கு மத்தியில இந்த ஷைத்தான் இருந்தே தீரும். இதை வேறறுத்தே ஆக வேண்டும், இல்லைன்னா பெரிய ஆபத்து. குர்ஆன் தெளிவா சொல்லுது. அது எங்க போய் முடிஞ்சிச்சு தெரியுமா? பொறாம ஆரம்பிச்சதற்கு இது காரணம். அது போய் முடிஞ்சது லாக்குத்துல் அன்னக், நான் கொலை செய்வேன்னு சொன்னா கொலை செஞ்சிட்டான். பொறாமை எங்க கொண்டு விட்டுச்சு? காபில் ஹாபில் என்ன செஞ்சிட்டான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகன் காபில் யாரை கொலை செஞ்சிட்டான்? ஹாபில கொலை செஞ்சிட்டான். முதல் கொலை, பூமியில நடந்த முதல் கொலை, பூமியில நடந்த முதல் தவறு, பூமியில நடந்த முதல் ஆபத்து. இது அத்தனைக்கும் காரணம் என்ன? ஹசத், பொறாமை. அது அவ்வளவு பெரிய ஆபத்தானது. என்ன பொறாமையினுடைய பெரிய ஆபத்து என்ன தெரியுமா பெருமக்கள்? அது கண்டிப்பாக தெரியவே தெரியாது. நான் இப்படி உட்கார்ந்து இருக்கிறேன், நான் பொறாமைக்காரன் உங்களுக்கு தெரியுமா? உங்களை பார்க்குறோம், முகத்தை பார்க்குறோம், உங்க உள்ளத்துல பொறாமை இருக்குன்னு தெரியும். இது உள்ளத்திலேயே ஊடுருவி ஊடுருவி ஊடுருவி, நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அது ஒரு தீன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஒப்பிடும்போது எதுக்கு சொன்னாங்க?
தீ எப்படி எல்லாத்தையும் கரிச்சுக்கிட்டே போகுமோ அதே மாதிரி அது உள்ளுக்குள்ளேயே இருந்து நீங்க செய்யற தொழுகை, ஜக்காத்து, சதக்கா அப்படியே நன்மைகளை பூரா அப்படியே அழிச்சு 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 கரிச்சிடும். நமக்கு தெரியுமா? ஒரு பாவம் செஞ்சா நமக்கு தெரிஞ்சு என்ன செய்யும்? ஓ, இது அழிஞ்சு போச்சு, நம்ம நன்மையை அழிச்சிட்டோம், வீணாக்கிட்டுன்னு தெரியும். உள்ளேயே இருந்து அழிச்சிட்டுனா என்ன செய்வீங்க? நாளைக்கு போய் அல்லாவுக்கு முன்னால போய், ரப்பே நான் 10 உம்ரா செஞ்சேன், ரப்பே நான் இத்தனை ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறேன், நான் இவ்வளவு சதக்கா கொடுத்துருக்கிறேன், இவ்வளவு தொழுது இருக்கிறேன், இவ்வளவு சக்காத்து கொடுத்துருக்கிறேன், ஒண்ணுமே இல்லைன்றோம். அல்லாஹ் பொறாம சாப்பிட்டுட்டு பா, முடிஞ்சிருச்சு அப்படின்றோம். எங்க சில பாவம் இருக்குது, அது பாவமா தான் இருக்கும். நல்ல நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, சில பாவம் பாவமா தான் இருக்கும். ஆனா சில பாவம் தான் நன்மையும் சேர்த்து அழிச்சுக்கிட்டே இருக்கும். அதுல ரொம்ப ஆபத்தான பாவம் இந்த மனநோய். இது இந்த ஹசதுங்கிற பொறாமை அவ்வளோ பெரிய ஆபத்தானது. என்ன செய்யணும் இதுக்கு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் தொட்டு இந்த ஹசதுக்காக பெரிய பயிற்சி கொடுத்தார்கள். பெரிய பெரிய சஹாபிகள்லாம் இதுல மாட்டுனாங்க. சஹாபிகளுக்கு இதுக்கு பயிற்சி தேவைப்பட்டுச்சு. அண்ணன் தம்பிகளுக்குள்ள வரும் இது, ஒரே வேலை செய்யறவங்களுக்கு மத்தியில வரும், ஒன்றாக படிச்சு, இதுல யாரும் விதிவிலக்கு கிடையாது, ஆலிம்கள் விதிவிலக்கு கிடையாது. பெரிய பெரிய இன்ஜினியர்கள், டாக்டர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏங்க சின்ன பிள்ளைகள்ல இருந்து மௌத்தா போகிற வயசானவர் வரைக்கும் இது இருக்குதான் செய்யும். அவ்வளவு பெரிய ஆபத்தான நோய் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆனா விட்டுட்டோன்னு வைங்க, இதை காலப்போக்குல சிகிச்சை செய்யாம விட்டுட்டோம்னா கேன்சரை விட பெரிய ஆபத்தான நோய். நம்முடைய தீனுக்கு அது பெரிய கேன்சர். அது ஹசது அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுறக்கூடாது. அது வேகமாக அதை தெரிஞ்சு யார் மேல நம்ம பொறாமப்படுறோமோ, யாரை பொறாமப்படுறோமோ, ஏன்னா அது கொலையில போய் நிற்கும். கோபத்திற்கு காரணம் அதுதான், கொலைக்கு காரணம் அதுதான், பெருமைக்கு காரணம். இதெல்லாம் எதனால ஏற்படுது? இந்த பொறாமையின் விளைவாகத்தான் பெருமை வருது, கோபம் வருது, குரோதம் வருது, விரோதம் வருது, பிரிவு வருது, கொலை வருது. எல்லா பாவத்திற்குமான ஜடு வேறு எங்க? இதுதான் வேறு. அந்த வேரை சரியா பிடிக்கணும். நம்ம வேறு சரியா பிடிக்கணும். என்னமெல்லாம் செஞ்சா பொறாமையிலிருந்து நம்ம காப்பாற்றலாம். ஒரு 6-7 வழிகளை இலாஜ் இருக்குது, சிகிச்சை இருக்குது. சிகிச்சையை நான் சொல்றேன். நான் அதுக்கு முன்னால சில சஹாபிகளை நான் சொல்லுவேன். பொறாமையிலிருந்து இவங்க எப்படி ஜெயிச்சாங்க, நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல பொறாமையே இல்லாத ஒரு சமுதாயம் இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்றான். குர்ஆன் புகழுதுங்க, ஆச்சரியமா இருக்குல்ல நமக்கு. பொறாமை இல்லாம எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்? அப்படி ஒரு கூட்டத்தை அல்லாஹ் சொல்றான். வலா யஜிதூன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜத்தம் மிம்மா ஊது. யாரை பார்த்து சொல்றான்? மதீனாவினுடைய அன்சாரிகளை பார்த்து அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் அங்கீகாரம் கொடுத்த ஒரு கூட்டங்க. அல்லாஹ் சொல்றான், அவங்க உள்ளத்துல பொறாமையே கிடையாது.
அப்படி இல்லாததுனால தான் மக்காவிலிருந்து வந்த அகதிகளை ஆட்சியில வச்சு அழகு பார்த்தாங்க. அகதிகளா தானே வந்தாங்க, மக்காவிலிருந்து வந்தவங்க அகதிகள் தானே. அகதிகளுக்கு வீடு கொடுக்கறாங்க, விவசாயத்தை கொடுக்கறாங்க, வியாபாரத்தை கொடுக்கறாங்க, தங்களுடைய நாட்டை கொடுத்தாங்க ஆட்சி செய்யறதுக்கு. கொடுப்பாங்களாங்க? வெளியூர்காரன் வந்து உள்ளூர்ல ஒருத்தன் அப்படியே வளர்ந்துக்கிட்டே போறான்னு வைங்க, வியாபாரம் செஞ்சா வேற யாருமே தேவையில்லை, வேற யாருமே அவனுக்கு காலை பிடிச்சி இழுத்து விட தேவையில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லிட்டு போனாங்க, அரபிகளுக்கு பணங்காசு எல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாதுன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபிகளை பார்த்து சொன்னாங்க, அரபிகளுக்கு பண பிரச்சனை கிடையாது, வறுமை பிரச்சனை கிடையாது, வறுமையை பத்தி நான் பயப்படல. இதோ ஒட்டகம் மேய்க்கிறாங்க பாருங்க, ஆடு மேய்க்கிறாங்க பாருங்க அப்படின்னு கையை காட்டுனாங்க. அரபிகள் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை காட்டி சொன்னாங்க, இன்னரு அஷா, இந்த ஆடு மேய்க்கிறவங்களை பாருங்க, காலில் செருப்பு இல்ல, உடுத்துறதுக்கு துணி இல்ல, முழுசா சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வயிறு ஒட்டி போய் கிடக்குது. இந்த அரபிகள் தான் ததாவலூன ஃபில் புன்யான், உலகத்திலேயே பெரிய கட்டிடங்களை கட்டுவதில் போட்டி போடுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கும் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான், துணி இல்லாம இருக்கிறான், செருப்பு இல்லாம இருக்கிறான். ஆனா உலகத்திலேயே பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க கையில தான் இருக்கும்ட்டாங்க. உலகத்துல பெரிய கட்டிடம் எங்கெங்க இருக்குது? யூரோப்பில், அமெரிக்கால இருக்குது, துபாயிலையும் சவுதிலையும் இருக்கு.
ஒருத்தரை விட ஒருத்தர், அவனை விட நான், இவனை விட நான், இதுக்கு பின்னாலே போயிட்டு இருக்கிறான். நீ கட்டுறியா, நான் கட்டுறேன் பாரு, உன்னை விட உயரமான கட்டுறேன் நான் கட்டுறேன் பாரு. நீ பெரிய அளவுல வெஸ்டர்ன் கல்ச்சரை கொண்டு வரியா, நான் சவுதியை வெஸ்டர்ன் கல்ச்சரா மாத்துறேன் பாரு. நான் சினிமா தியேட்டரை கொண்டு வரேன், டான்ஸ் கல்ச்சரை கொண்டு வரேன்.
ஃபதுனாஃபிசுஹா, பொறாமங்கிறனா. அவனுடைய பிரச்சனையே இந்த ஹசது தான். இந்த ஹசதுக்கு பின்னாலேயே ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள், இந்த பொறாமைக்கு பின்னாலே ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ விடுங்க, சர்வதேச அளவுல உள்ள ஹசதை இப்போ நம்ம ஹசதை பார்ப்போம். இப்போ உள்ள நப்சுக்குள்ள வருவோம், நமக்குள்ள வருவோம். இப்போ தஸ்கியத் இது ஒரு சர்வதேச இது குடும்பத்துக்குள்ள இருக்குது, அண்ணன் தம்பிகளுக்குள்ள இருக்குது. குர்ஆன் சொல்லுது, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய குடும்பம் இப்படி சீரழிஞ்சு சின்ன பின்னமானதை பத்தி குர்ஆன் சொல்லுது சூரா யூசுஃப்ல. என்ன காரணம் நினைக்கிறீங்க? என்ன காரணம்? சகோதரர்களுக்கு மத்தியில் உள்ள பொறாமை தானே, பொறாமை தானே. பிரிஞ்சிட்டாங்க இல்லையா? எத்தனை வருஷம் பிரிஞ்சாங்க? ஒரு குடும்பமே பிரிஞ்சு போச்சு 20 வருஷம். ஒரு புள்ள மேல இருக்கிற மொஹப்பத்து, அன்பு கூடுதல், இது மற்ற பிள்ளைங்களுக்கு ஏற்பட்ட பொறாமை கடைசியில கொண்டு வந்து பிள்ளையை கொண்டு வந்து கொலை செய்யற அளவுக்கு கொண்டு போச்சு. அல்லாஹ் காப்பாத்திட்டான்னு வைங்க. ஹசத் அவ்வளோ ஆபத்தானது, அவ்வளோ ஆபத்தானது. அது வந்து யூத குணம்ங்கிறான் அல்லாஹ் தாலா. பொறாமை பத்தி அல்லாஹ் சொல்லும்போது யார் குணங்கிறான்? அல்லாஹ் யூதனுடைய குணம். உலகத்திலேயே என்ன அவனுக்கு தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபின்னு அவனுக்கு தெரியும். அவன் ஒரே ஒரு காரணத்தினால மட்டும்தான் அவன் அதை ஏத்துக்கறல. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லிட்டான், அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யாரிஃபூனஹு கமா யாரிஃபூன அபுனாஹும். யூதனுக்கு தெரியும் நபி இவர் உண்மையான நபி, எப்படி அவன் புள்ளையை அவன் அடையாளம் கண்டுபிடிப்பான் அதே மாதிரி ரசூலுல்லாவும் அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் சொல்ற வார்த்தை என்ன? தான் புள்ள அவனுக்கு தெரியும் இல்லையா, அதே மாதிரி ரசூலுல்லாவும் அவனுக்கு அடையாளம் தெரியுமா?
ஏன் அதை ஏத்துக்க மாட்டேங்கான்? என்ன, இப்படி ஒரு நபி வருவாருன்னு அவனுக்கு தெரியும், ஆனால் யூத பரம்பரையில வருவாருன்னு அவன் நினைச்சான், அரபு பரம்பரையில வருவாருன்னு அவன் நினைக்கல.
என்ன காரணம்? ஹசது தான்.
அந்த பொறாம, ஹசதம் மின் இந்தி அன்ஃபுஸிஹிம், நஃப்ஸ் உண்டாக்குன இந்த பொறாமையில தான் யூதன் சீரழிஞ்சான்.
பொறாமை யாரை விட்டு வச்சுச்சு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க ஓப்பனா, எனக்கு ஹதீஜா நாய் மேல பொறாமை இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஹதீஜா அம்மா மேல. ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் ஹதீஜா, ஏன் ஹதீஜா, ஏன் ஹதீஜா, ஏன் ஹதீஜா இருந்தா அப்படி செய்வாங்க, ஏன் ஹதீஜா இருந்தா இப்படி செய்வாங்க. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்திருந்தாங்க, கையிலுள்ள தூக்கம். காலையில திடீர்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழிச்சாங்க. கதவு தட்டுற சத்தம் கேட்டு முழிச்சாங்க. இது ஏன் ஹதீஜா கதவு தட்டுற மாதிரி இருக்குது? மனைவி வஃபாத்தாயி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. மனைவி வஃபாத்தாயி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஹதீஜா அம்மா ஏன் மனைவி ஹதீஜா தட்டுற சத்தம் மாதிரியே இருக்குது கதவு தட்டுறது, அதனால கண்டிப்பா ஹதீஜாவுடைய சகோதரி ஹாலா தான் வந்திருப்பா, நீங்க வேணா கதவு திறந்து பாருங்க அப்படிங்கிறாங்க. ஹதீஜா அம்மா சொல்றாங்க, தாம் மனைவி வஃபாத்தா எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு, தாம் மனைவி தட்டுற கதவுனுடைய சத்தத்தை கூட காதுல எப்படி வாங்கி வச்சிருக்கிறார் பாருங்கிறா ஹதீஜா அம்மா. எனக்கு ஒரு தடவை கோபம் வந்துட்டு நான் உடனே சொல்லிட்டேன், என்ன எப்ப பார்த்தாலும் அந்த கிழவியை பத்தியே பேசுறிய அப்படின்ட்டேன்.
அவங்கள விட சிறந்த மனைவி எல்லாம் உங்களுக்கு தந்து தானே இருக்கிறான்.
இது ஹசதுல வந்த வார்த்தை. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நசையில வரும்னு நினைக்கிறேன் இந்த ரிவாயத்து. வீட்டில் படுத்திருந்தாங்க நடுராத்திரி, பக்கத்தில் ஹதீஜா அம்மா படுத்திருக்கிறாங்க. தூங்கிட்டே இருக்கும்போது இருட்டில் ராத்திரினா திடீர்னு முழிப்பு வந்துச்சு. யாருக்கு? ஹதீஜா அம்மாவுக்கு. மனசுல நினைச்சாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற மனைவியினுடைய வீட்டுக்கு நம்மளை தூங்க போட்டு வேற மனைவியினுடைய வீட்டுக்கு போயிருப்பாங்களோ அப்படின்னு நினப்பு வந்துச்சான். நினைச்ச உடனே அப்படியே கையை வச்சு அப்படியே தொலாவுனாங்க. அப்படியே இருட்டுல ரசூலுல்லாஹ் பக்கத்தில் படுத்திருக்காங்களா பார்த்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கை அவங்க முகம் மேல ஆயிஷா அம்மாவுடைய கை பட்டுடுச்சு, முகத்துல பட்டுடுச்சு தூக்கத்துல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழிச்சிட்டாங்க. முழிச்ச உடனே கேட்டாங்க, என்ன ஆயிஷா ஜாக்கி ஷைத்தானுக்கி, உன் ஷைத்தான் உங்ககிட்ட வந்துட்டானா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உன் ஷைத்தான் உங்ககிட்ட வந்துட்டானா? ஆயிஷா அம்மா உடனே பதில் கொடுத்தாங்க, அமாலக்க ஷைத்தான், எங்கிட்ட மட்டும்தான் ஷைத்தான் இருக்கானா, உங்கள்கிட்ட ஷைத்தான் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. யாரை பார்த்து? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம மனைவி நம்மளை அப்படி சொன்னா குடும்பம் ரெண்டாயிடும். சைத்தான் சொல்லி பார்க்கணுமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆமா ஆயிஷா எங்கிட்டையும் சைத்தான் உண்டு, என் சைத்தான் முஸ்லீம் சைத்தான் தான் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு கட்டுப்பட்ட சைத்தான், முஸ்லீம்னா கட்டுப்பட்டவன்னு அர்த்தம். என் சைத்தான் எனக்கு கட்டுப்பட்ட சைத்தான், என்னை மீறி ஒன்றும் செய்ய மாட்டான். இது ஹசதுனுடைய வெளிப்பாடு. இது ஹசது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயிற்சி கொடுத்தாங்க கொஞ்சம் கொஞ்சமா. ஹதீஜா அம்மாவை பத்தி சொன்ன உடனே ஏன் ஹதீஜா, ஏன் ஹதீஜா, ஏன் ஹதீஜா, ஹதீஜா விட சிறந்த மனைவி அல்லாஹ் எனக்கு தரல ஆயிஷா, ஹதீஜா விட சிறந்த மனைவி அல்லாஹ் எனக்கு தரலன்ட்டாங்க. ஏன்? உலகமே என்ன பொய்யன் கையை நீட்டி சொன்னப்போ ஏன் ஹதீஜா தான் நீங்க உண்மையாளர்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அந்த காலத்தை ஞாபகப்படுத்துறாங்க. உலகமே என்னை பார்த்து பொய்யர் தானே சொல்லுச்சு, ஏன் ஹதீஜா இல்லை சத்தக்த யார சொன்னீங்க, உண்மையை சொல்றீங்கன்னு சொன்னது ஏன் ஹதீஜா தான். உலகமே என்னை ஒதுக்குச்சு, எனக்காக தான் சொத்தை பூரம் கொடுத்தது, என் தீனுக்காக அழிச்சது என் ஹதீஜா தான் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் தீனுக்காக. அதெல்லாம் விட மேலாக அல்லாஹ் என் ஹதீஜா வழியாக தான் அல்லாஹ் எனக்கு பிள்ளை பாக்கியத்தை கொடுத்துருக்கிறான். என் ஹதீஜா வழியாக தான் அல்லாஹ் எனக்கு பிள்ளைகளை கொடுத்தான், மக்களை கொடுத்தான். விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஹசத், நான் இது எதுக்கு சொல்ல வரேன், இந்த ஹசதுங்கிற பொறாமைங்கிறது கண்டிப்பாக இந்த மாதிரியான மனைவிமார்கள் மத்தியில, பல மனைவி இருந்தா சொல்றேன்னா, பல மனைவிமார்கள் இருந்தா வரலாம், மக்களுக்கு மத்தியில ஹசது வரும். வாப்பாட்டை நம்மளை விட அதிகமாக பாசத்தை வாங்கணுங்கிற அசது வரும். ஒரே வேலை செஞ்சிருக்கவங்க மத்தியில் வரணும். இதுல இருந்து நீங்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஒரு 5-6 வழியை quran சொல்லித்தருது, hadith சொல்லித்தருது. முதல் விஷயம் என்னன்னா, அல்லாஹ் என்ன சொல்றான், ஒருத்தருடைய வளர்ச்சியை பார்த்து உங்களுக்கு பொறாம வருதுன்னு சொன்னா quranல அல்லாஹ் சொல்றான், மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா, இப்படி சொல்லுங்கிறான் அல்லாஹ் தாலா. சூரத்துல் கஹ்ஃபுல அல்லாஹ் சொல்றான், மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாங்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது சொன்னாங்க, அடுத்து ஒருத்தர் மேல உங்களுக்கு பொறாம வந்துருச்சுன்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்க தெரியுமா, அவருக்காக துவா செய்யுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மனசு வரணுமா இல்லையா? அவருக்காக துவா செய்யுங்க, பொறாம போயிடுங்கிறாங்க. மூணாவது சொன்னாங்க, அவர்கிட்ட ஒரு வாழ்க்கையில ஒரு நல்லது நடந்துச்சுன்னா நீ போய் முதல்ல போய் வாழ்த்து சொல்லுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா நீ போய் ஆறுதல் சொல்லுங்கிறாங்க, அவருக்கு அன்பளிப்புகளை கொடுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் பொறாமை நீங்கிறதுக்கான வழிகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதுங்க அதிகமாங்கிற, ஏன்னா அது ஷைத்தானால் உருவாகிறது தான் பொறாமை. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அதிகமாக ஓதுங்கிறாங்க.
உங்களுடைய வளமான வாழ்க்கையையும் வளர்ச்சியையும் கூடுமான வரைக்கும் மறைச்சு வைங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் பையன் தெரியுமா, என் பையன் 2 லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்கிறான், நம்மளே என்ன செய்யக்கூடாது, தேவையில்லாமல் சொல்லக்கூடாது, அவசியம் இல்லாமல் என்ன செய்யக்கூடாது. என் பையனுக்கு அந்த இங்கே வேலை கிடைச்சிச்சு, அந்த கம்பெனியில் வேலை கிடைச்சிச்சு, அவன் இவ்வளோ சம்பாதிக்கிறான், நான் வீடு இப்படி கட்டியிருக்கிறேன், அதை கட்டியிருக்கேன், தயவு செய்து சொல்லாதீங்க பெருமக்களை, தேவையில்லாமல் சொல்லாதீங்க. இதெல்லாம் பொறாமைக்கான. இஸ்தஈனு பிகலாய் ஹவாயிஜிக்கும் பிகித்துமான் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களை கொஞ்சம் மறைச்சு வைங்கன்னாங்க ஸல்லல்லாஹு. மறைச்சு வச்சா பொறாமையிலிருந்து பாதுகாக்கப்படலாம். பொறாமைக்கான சிகிச்சை எல்லாவற்றுக்கும் மேலா குலோது பிறப்பில் ஃபல குலோது பிறப்பு இருக்கு இல்லையா, 2 சூறாவும். அதுல முதல் சூறா இறக்கப்பட்டதே பொறாமைக்காண்டியதே இறக்கப்பட்டுச்சு. ஒமின் ஷர்ரி ஹாசிதின், பொறாமைக்காரனுடைய பொறாமையின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுறேங்கிறது தான் உள்ள அந்த ஆயத்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹசதிலிருந்து தங்களை பாதுகாக்கிறதுக்கு இது மாதிரியான நிறைய பயிற்சிகளை, நான் அது அவ்வளோ ஒரு ஆபத்தான விஷயம் பெருமக்கள். ஹசதிலிருந்து பாதுகாக்கப்படணும். அது பெரிய அளவில் நம்மளை கொண்டு போய் பெரிய குழியில கொண்டு போய் தள்ளிரும், பெரிய நெருக்கடியில கொண்டு போய் தள்ளிரும்.
அப்போ பொறாமைக்கான காரணங்களை வழிகளை நீங்களே ஏற்படுத்தாதீங்க, அதை மறைங்க.
இது போன்ற விஷயங்களின் வழியாக பொறாமை இந்த சமுதாயத்திலிருந்து வேறறுக்கப்படணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விழுந்து நம்மளை ஸ்ட்ரெஸ் ஆக்கி, மன அழுத்தமாக்கி, நம்மளை நோயாளியாக்கி, யார் பொறாமைப்படுறாங்களோ செல்லாரசன் தெளிவாக சொல்லிட்டாங்க, நீ யார் மேலே பொறாமைப்படுறியோ அவருக்கு வளர்ச்சியை கொடுத்துட்டு உனக்கு நோயை கொடுப்பேன்ட்டான் அல்லாஹ்.
நம்ம நோயாளி ஆகிட்டே இருக்க வேண்டியதான்.
அவன் ஒரு காலத்தில் அவன் குறைவான், அந்த வளர்ச்சி ஆகிட்டே இருக்கும். அப்போ நஷ்டம் யாருக்கு? கண்டிப்பா அதுல இருந்து நம்ம வெளியே வந்து தான் ஆகணும். வெளியே வந்தா மட்டும்தான் நம்ம நிம்மதியாக வாழ்க்க முடியும். இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த குணம் வந்துருச்சுன்னா அல்லாஹ் நமக்கு எவ்வளவு தந்தாலும் தந்த நியாமத்து நமக்கு பெருசாவே தெரியாது.
நம்ம 2 கோடி ரூபாய்க்கு வீடு வச்சு வாகனம் வச்சிருந்தாலும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்க பெருசா தெரியாது. அவன் வச்சிருக்கிற ஒரு 50,000 ரூபாய் சொத்து நமக்கு பெருசா தெரியும். சைத்தான் அப்படி கொண்டு வந்து காட்டிடும். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். என்னென்ன விஷயங்களை கேட்டோமோ பேசினோமோ அனைத்தை விட்டும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தாலா தீய பொறாமை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகிற அந்த நல்ல பயிற்சிகளை வழிநடத்த நம் வாழ்க்கையில் எடுத்து நடக்க எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.